Hello friends, welcome back to Milan Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா drinking water treatment பற்றி பார்க்கலாம். இந்த குடிநீர் வந்து எப்படி வந்து சுத்திகரிக்கிறாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கடையில் நம்ம வாங்கக்கூடிய இந்த மினரல் வாட்டராக இருந்தாலும் சரி, அது வாட்டர் பாட்டிலில் இருந்தாலும் சரி, கேன் வாட்டரில் இருந்தாலும் சரி, லாரியில் வாங்கக்கூடிய இந்த தண்ணீராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ரிசோர்ஸஸில் தான் எடுப்பாங்க. இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ரிசோர்ஸஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய பொல்யூட் பண்ணி வச்சுருக்கோம், நம்ம வந்து நிறைய மாசுபடுத்தி வச்சுருக்கோம். இப்படி மாசுபட்ட இந்த நீரை வந்து குடிநீராக வந்து எப்படி மாற்றுறாங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த குடிநீர், ஒரு நல்ல குடிநீர் அப்படின்னு சொன்னால் சில பேராமீட்டர்ஸ்லாம் இருக்குது. அது என்னென்ன பேராமீட்டர்ஸ்ங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த drinking water treatment வந்து எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓடர், ஸ்மெல். இந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்செப்டபிள் லிமிட்டில் தான் இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் பேராமீட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்செப்டபிள் லெவலில் தான் இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா pH. pH வந்து six point five to eight point ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ். இந்த டிடிஎஸ் இந்த அளவுகள்லாம் வந்து நான் எதை வச்சு சொல்ல போகிறேன்னா எம்ஜி பர் லிட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மில்லிகிராம்ஸ் பர் லிட்டர். இந்த டிடிஎஸ் உடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பெர்மிசபிள் லிமிட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இருக்கலாம். ஹார்ட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட், மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கலாம். ஆல்கலினிட்டி வந்து பார்த்தீங்கன்னா two hundred permissible limit, maximum வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கலாம். நைட்ரேட் கண்டென்ட்டோடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ். சல்ஃபேட் கண்டென்ட்டோடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். ஃப்ளூரைடு லிமிட்டோடைய பெர்மிசபிள் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கலாம். குளோரினுடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வரைக்கும் இருக்கலாம். டர்பிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் வரைக்கும் இருக்கலாம். ஆர்சனிக்கோடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். காப்பருடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். கேட்மியமுடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero point zero zero three. குரோமியமுடைய permissible limit என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். லெட்டோடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். அயனுடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன். ஜிங்கோடைய பெர்மிசபிள் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ். இதை தவிர்த்து ஈகோலை அண்ட் காலிஃபார்ம் bacteria சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே கூடாது. இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பில் வந்து நடக்கும், primary treatment and secondary treatment. Primary ட்ரீட்மெண்ட்டில் என்னென்ன ப்ராசஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொயாகுலேஷன், ஃப்ளாக்குலேஷன். ட்ரிங்கிங் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொயாகுலேஷன். இந்த கொயாகுலேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் ரிசர்வாய்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து டர்பிடாக இருக்கக்கூடிய இந்த வாட்டரை வந்து அப்படியே விட்டுறாங்க. அது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து கீழே வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கும். ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சில chemicals, அயன், alum, சால்ட் போன்ற சில chemicals வந்து ஆட் பண்ணுறாங்க. இந்த chemicals வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜு கெமிக்கல்ஸாக இருக்கும். இந்த வாட்டரில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்லி சார்ஜு இந்த டர்ட் particles கூட ரியாக்ட் ஆகி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலைஸ் ஆகும். இந்த நியூட்ரலைஸ் ஆகும்போது இந்த பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து லார்ஜ் சைஸாக ஃபார்ம் ஆகி அந்த கெமிக்கல்ஸோட கம்பைன் ஆகி ஒரு லார்ஜ் பார்ட்டிகல்ஸாக ஃபார்ம் ஆகி அது வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் வந்து செட்டில் ஆகும். ட்ரிங்கிங் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டில் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்குலேஷன். ஃப்ளாக்குலேஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா gentle mixing of water to form large and heavier particles called flocs. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்குலேஷன் ப்ராசஸில் வந்து நம்ம ஜென்டிலாக வந்து அந்த வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ண அந்த chemicals வந்து பார்த்திங்கன்னா சில கிளா கொயாகுலேஷன் ஆகி சில லார்ஜ் பார்ட்டிகல்ஸாக ஃபார்ம் ஆகும். இந்த அந்த மாதிரி நம்ம ஜென்டில் மிக்சிங் வந்து கொடுக்கும்போது லார்ஜ் சைஸ் பார்ட்டிகல்ஸாக வந்து கிளம்ப் ஆகி ஃபார்ம் ஆகும். அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா sedimentation. இந்த ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய இந்த flocs, இந்த லார்ஜ் சப்ஸ்டன்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து செட்டில் ஆகும், பாட்டமில் வந்து செட்டில் ஆகும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட் பண்ணி எடுக்கலாம். அது அதுக்காக நம்ம அடுத்த போகக்கூடிய ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா sedimentation. Sedimentation ப்ராசஸில் வந்து பார்த்திங்கன்னா லார்ஜ் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஃபர்தராக மைன்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ராசஸான filtration மூலியமாக நம்ம வந்து செப்பரேட் பண்ணிடலாம். இந்த ஃபில்ட்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணலாம். ஒவ்வொரு மெட்டீரியல்ஸில் நம்ம ஃபில்டர் பண்ணும்போது ஒவ்வொரு போர் சைஸ் இருக்கிறனால அது ஒவ்வொரு சைஸில் இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம ஃபில்டர் ஆகிரும். Dust particles, chemical particles, bacteria, virus போன்ற பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபில்டர் ஆயிரும். கார்பன் filters வந்து யூஸ் பண்ணும்போது, ஆக்டிவேட்டட் கார்பன் filters வந்து யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பேட் ஓடரும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகும். ஃபில்ட்ரேஷனுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்இன்ஃபெக்ஷன். டிஸ்இன்ஃபெக்ஷனில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த filtration பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த வாட்டரில் வந்து சில chemicals வந்து டிஸ்இன்ஃபெக்டன்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபர்தராக அதில் இருக்கக்கூடிய microorganisms எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை கில் பண்ணுறதுக்காக chlorine போன்ற டிஸ் டிஸ்இன்ஃபெக்டன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா Chlorination அப்படின்னு சொல்லுவாங்க. Chlorination தவிர்த்து நம்ம ozone இந்த கேஸ் பயன்படுத்தியும் இந்த டிஸ்இன்ஃபெக்ஷன் ப்ராசஸை வந்து நம்ம கேரி அவுட் பண்ணலாம். இந்த ஓசோன்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு கேஸ். ஓசோன்கிற இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஆட்டம்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் வந்து இருக்கும். ஆக்சிஜனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆட்டம்ஸ் இருக்கும். இந்த ஓசோனில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆட்டம்ஸ் இருக்கும். இந்த ஆக்சிஜன்கிற இந்த ஓ டூ வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா வயலட் ரேஸ் கூட எக்ஸ்போஸ் ஆகும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த பாண்டை வந்து பிரேக் ஆகி மூணு ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் வந்து கம்பைன் ஆகி இந்த அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய இந்த ஓசோன்கிற இந்த கேஸ் வந்து கிரியேட் ஆகும். இந்த ஓசோன் கேஸை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்டீரியா வைரஸை வந்து எஃபெக்டிவாக வந்து கில் பண்ணலாம். மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ஆக்சிடேட்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் காரணமாக வாட்டரில் இருக்கக்கூடிய அயன், மேக்னீஸ், சல்ஃபர் கண்டென்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணலாம். டேஸ்ட் அண்ட் ஓடர் ப்ராப்ளம் வந்து நம்ம எலிமினேட் பண்ணலாம். இந்த ஆக்சிடேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால இந்த ஓசோன் வந்து பார்த்திங்கன்னா அயன், மேக்னீஸ், சல்ஃபர் போன்ற இந்த இதோட வந்து பார்த்திங்கன்னா ரியாக்ட் ஆகி ஆக்சைட்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். இன்சால்யூபிள் ஆக்சைட்ஸாக வந்து இது வந்து ஃபார்ம் பண்ணும். இந்த இன்சால்யூபிள் ஆக்சைட்ஸை வந்து நம்ம sedimentation ப்ராசஸ் மூலியமாக கீழே வந்து இது வந்து செட்டில் ஆகும்.
இந்த செட்டில் ஆகக்கூடிய இந்த இன்சால்யூபிள் பார்ட்டிகல்ஸை வந்து நம்ம ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். என்னதான் chlorine வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தாலும் இந்த ozone treatment மூலியமாக அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக வந்து நம்ம டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.